திமுகவின் தவறுகளை சுமக்கும் கூட்டணி கட்சிகள் எடப்பாடி கே பழனிசாமி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுக செய்யும் தவறுகளை எல்லாம் கூட்டணி கட்சிகள் சுமக்கின்றன. இது குறித்து அக்கட்சிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பேசினார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற பெயரில் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் வியாழக்கிழமை இரவு பேசியதாவது: திமுக தலைவர் மு க ஸ்டாலின் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை கூட்டணியை நம்பியுள்ளது. அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மக்கள் எண்ணுகின்றனர். அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளுக்கான திட்டங்கள் நிறைய அறிவிக்கப்படும். திமுக காற்றில் கூட ஊழல் செய்த கட்சி. அதிகாரத்தை கைப்பற்றி மக்களை சுரண்டும் கட்சி திமுக. அதிமுக கொள்கையின்படிதான் செயல்படும். திமுக செய்த தவறையெல்லாம் கூட்டணி கட்சிகள் சுமந்து கொண்டுள்ளன. இதை கூட்டணி கட்சி தலைவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாஜக கூட்டணியில் இருந்த போதிலும் கூட காவிரி பிரச்சனையில் 22 நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி வைத்தோம். அதிமுக ஆட்சியில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றினோம். தேர்தல் வாக்குறுதிகளை 100% நிறைவேற்றும் ஒரே கட்சி அதிமுக. ஆனால் திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியில் புதிய கலை அறிவியல் மற்றும் பொறியியல் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டன. திருப்பூரில் அரசு மருத்துவக் கல்லூரி, உடுமலைப்பேட்டையில் கால்நடை மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டன. அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் காங்கேயத்தில் அழகிய வடிவத்தில் காளை சிலை அமைக்கப்படும். அதிமுக ஆட்சியில் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து தேசிய விருதுகளை பெற்றது. தற்போது திமுக ஊழலில் சாதனை செய்து திறமையாக விளங்குகிறது. அதிமுக ஆட்சியில் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி கொடுக்கப்பட்டது. தற்போது அது நிறுத்தப்பட்டது. அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் மீண்டும் மடிக்கணினி திட்டம் கொண்டுவரப்படும். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. இந்த கடனெல்லாம் நமது தலையில்தான் வந்து விடியும். அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் வீட்டு மனை இல்லாத ஏழைகளுக்கு வீட்டு மனை வாங்கி வீடு கட்டித்தரப்படும். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மானியம் வழங்கப்படும். திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றார். இந்த கூட்டத்தில் திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் பொள்ளாச்சி we. Jayaraman, Kangeyam ஒன்றிய செயலாளர் NSN Nataraj, மாவட்ட ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் தனபால், காங்கயம் நகர செயலாளர் வெங்குஜி மணிராமன் மற்றும் காங்கயம் வெள்ளக்கோவில் பகுதியை நிர்வாகிகள், தொண்டர்கள் என 5000த்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். 2016ஆம் ஆண்டு கடும் வறட்சி வந்தபோது அதிமுக ஆட்சியில் 2 முறை பயிர் கடன்கள் ரத்து செய்யப்பட்டு விவசாயிகளை காப்பாற்றினோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் SP Velumani, Madathukulam MLA C Mahendran உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.